பூர்ணிமாவோட சேர்ந்து இவருக்கு வந்து ஒரு காதல் இருந்ததாகவும், பூர்ணிமா வந்து இவரை வந்து கல்யாணம் பண்ணிக்க விரும்பினதாகவும், ஆனால் இவர் வந்து அவங்கள வந்து அவாய்ட் பண்ணிட்டார். ஸோ இதனை தொடர்ச்சியாக வந்து கேட்டிங்கன்னா வந்து அவருக்கு வந்து ஒரு எய்ட்ஸ் இருக்குன்ற மாதிரியான ஒரு அது திட்டமிட்டே பரப்பப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அப்படி பரவணும்னு கேட்டிங்கன்னா அவர் ஒரு 4 சவத்துக்குள்ளே முடங்கிட்டார். ஆனால் அவங்க வந்து பூர்ணிமா வந்து பாக்கியராஜை திருமணம் பண்ணிட்டாங்க. அவரோட வந்து மனம் முடிச்சு உங்களுக்கு வாரிசுகள் பிள்ளைகள் குடும்பம்னு ஆயிடுச்சு.
ஒரு குடும்ப வாழ்க்கை,
ஆனால் பரவலாக இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த கேன கிறுக்கனுக்கு வந்து கேட்டால் ஒன்றும் பேரை சொல்லி தொலைக்க மாட்டானுங்க. பூ நடிகையால் வந்து வதந்தி பரப்பப்பட்டதுன்னு சொல்லிட்டு பரவலாக நடிகைகள் எல்லாருமே பயந்தாங்க. எப்படி அது பரவுதுன்னு சொன்னால் உடல் உறவு மூலமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னா பல நடிகைகள் வந்து அதாவது ஏகபத்தினி விரதங்களும் நடிகைகளும் எல்லாம் பயந்தாங்க. என்னென்னு கேட்டால் ஐயோ நமக்கும் வந்துருமோ அந்த மாதிரி சொல்லிட்டு ஹோட்டலில் போய் காதலனோட பஜ்ஜி சொஜ்ஜி சாப்பிட்டு அதுக்கப்புறம் வேறு காட்டி விட்டுட்டு வேறு ஒருத்தர் போய் கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு சொல்கிறாங்களா. அப்போ வந்து தேட்டர்லேயே வந்து என்னென்னு கேட்டால் பாக்கியராஜ் தான் பாக்கியராஜ் தான் சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? படுக்கேறி காட்சியெல்லாம் நடிச்சிடுறாங்க. ஒன்று கடைசியாக வேணா இழுச்சவாயம் தொழிலதிபர் கிடைக்கணும், அது ரொம்ப ரேர் அந்த மாதிரி கிடைக்கிறது. ஃப்ரெஷ்ஷாக ஒரு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டான். அப்போ வந்து இரண்டாவதாக கூட வந்து ஒரு இயக்குனர்கிட்டயோ ஒரு வந்து ஒரு தயாரிப்பாளர்கிட்டயோ பாலுமகேந்திரா அப்படி கிடையாது கேட்டால் அவர் வந்து மனைவியை தாண்டி பல பேர்கிட்ட பிரியமாக இருந்தார். யாரெல்லாம் கதாநாயகியாக நடிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் ஆமாம் அவர் வந்து பிரியமாயிடுவார்.
ஒரு பிளே பாய் மாதிரி.
அவங்களோட பிரியமாகி அவங்களோட சேர்ந்து குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிருவார்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம், மகிழ்ச்சி.
மோகன் அவர்கள் 80கள் காலகட்டத்தில் ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு நடிகராக இருந்தார். இன்னைக்கு வந்து கோட் படத்துல வில்லனா நடிச்சதன் மூலியமா 2K கிட்ஸுக்கெல்லாம் அப்படி ஒரு நடிகர் இருந்திருக்காரு அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. ஆனால் அந்த அளவுக்கு அவருடைய பாடல்களும் பாடல்களுக்கு அவர் வாயசிக்கிற விதமும் வந்து ரசிகர்கள் மத்தியில ரொம்ப ஒரு கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது.
ஆமாம், எஸ்பிபி பாடினாரா இல்லை இவர் பாடினாரான்னு சந்தேகம் அளவுக்கு வாயசைவு அந்த மாதிரி இருக்கா.
இளையராஜாவுக்கே டஃப் கொடுத்தாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிச்சயமாக.
ஆனால் அவருடைய சினிமா கெரியர் அப்படிங்கிறது வந்து டவுன்ஃபால் ஆனதுக்கு என்ன காரணம்? சமீபத்தில் கூட, சமீபம்னு சொல்ல முடியாது, சில நாட்களுக்கு முன்னாடி வந்து அவருக்கு வந்து HIV இருக்கிறதாகவும் சில தகவல்கள்லாம் வந்து சொல்லப்பட்டுச்சு.
சில நாட்கள் இல்லை, அது பல வருடங்களுக்கு முன்னாடி.
பல வருடங்கள் அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. ஆனால் அவரோட கெரியர் டவுன்ஃபால் ஆனதுக்கு பர்டிகுலராக என்ன ஒரு காரணம் வந்து சொல்லப்படுது சார்?
ரெண்டு காரணம், பர்டிகுலர் காரணம் ரெண்டு காரணம் தான். சினிமாவில் வந்து தனக்கான ஒரு லாபியை வந்து உருவாக்கிக்கல.
ரஜினின்னா ஸ்டைலு, கமல்னா ஒரு டிஃப்ரெண்ட் ஆஃப் ஆக்டிங்கு,
ஆஹா, நீங்கள் சொல்கிறது அது வேறு. நீங்கள் சொல்கிறது வந்து அவங்களுடைய ஸ்டைல், அது பாணி, அது நான் சொல்ல வரல. தனிப்பாணின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லலை. இவர் ஏற்கனவே தனிப்பாணியாக தான் இருந்தார். ஆனால் கமலுக்கெல்லாம் கூட டஃப் கொடுக்குற அளவுக்கு வந்தார்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு கமர்ஷியலாக
ஏன்னா பெண், அதாவது ரசிகைகளை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சினிமாவில் ரசிகர்களை எடுத்துடலாம். இப்போ ரஜினி வந்து கமல் இவங்கெல்லாம் வந்து ரசிகர்களை வந்து எடுத்துடலாம். ரசிகைகள்ன்றது வந்து கேட்டால் அவ்வளோ ஈஸியாக வந்து அதை வந்து பெண்கள் விரும்புகிற நடிகராக வந்து வர முடியாது. நான் சொல்கிறது லாபின்னா இவருக்கான வந்து சினிமா வட்டாரத்தில் இவருக்குன்னு வந்து இவருடைய என்ன சொல்ற இவருடைய ஃபாலோயர்ஸு, சினிமாவுக்குள்ளே இவருக்கு வந்து கட்டினா உள்ள உள்ள பிணைப்புகள் இருக்கு இல்லையா, அது வந்து இவர் ரொம்ப ரொம்ப குறைவாக வச்சுக்கிட்டார். ரஜினி எடுத்தீங்கன்னு கேட்டால் பாலச்சந்தர் மட்டுமே இல்லை, எஸ்பி முத்துராமன், இயக்குனர்கள் சொன்னால் அடுத்தடுத்து பல இயக்குனர்கள் பல தயாரிப்பாளர்கள் சொல்லிட்டு இவங்க அப்படியே கம்பைண்டாக கொடுத்துட்டே இருப்பாங்க. இன்னைக்கு ஒரே தயாரிப்பாளர் ஒரே இயக்குனர் அப்படிலாம் கிடையாது. ஆனால் வந்து இவரை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா வந்து ஒரே தயாரிப்பாளர் வந்து அப்போ வந்து மதர்லாண்ட் பிக்சர்ஸ் கோவை தம்பின்னு சொல்லி மதர்லாண்ட் பிக்சர்ஸ் இப்போ அவங்க இருக்கிறாங்களா படம் இருக்கிறாங்களான்னு தெரில. அவருக்கு காலகட்டத்தில் அவருக்கே தொடர்ச்சியாக அவருக்கே கொடுப்பார் படங்கள். அடுத்தடுத்து வந்து கேட்டிங்கன்னா அவர் தயாரிப்புலேயே வர மாதிரி கொடுப்பார். இப்போ எப்படி தயாரிப்பாளர்களை எப்படி மாற்றணும், இயக்குநர்கள் வேணால் கூட நீங்கள் ஒரே இயக்குனர் கூட வச்சுக்கலாம். ஆனால் தயாரிப்பாளர்கள் வந்து வேறு வேறு பேனரில் கொடுக்கும்போது, ஏன்னா இங்கே காக்கா கூட்டங்கள் தானே, வெற்றி பெற்றால் அப்படியே திபு திபுன்னு கூடவே ஓடி வர கூட்டங்கள், தோல்வி அடைஞ்சால் திரும்பி பார்த்தா ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். சினிமா வீழ்ச்சி காரணம் முதல் காரணம் இந்த காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து குறிப்பிட்ட ஒரே ஒரு தயாரிப்பாளருக்கே வந்து ஃபுல்லாகவே இவர் வந்து 2 வருஷம் 3 வருஷம் ஃபுல்லாகவே அக்ரிமெண்ட் பண்ணி அவருக்கே கொடுத்தது.
இப்போ வீழ்ச்சிக்கு என்ன சார் காரணம்?
அதில் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா கோவை தம்பி மதர்லாண்ட் பிக்சர்ஸே வரிசையாக கொடுத்தது.
ஒரு 2 வருஷத்துல ஒரு 4-5 படம் தொடர்ச்சியா.
வெற்றி படம்னாலே அவர் தான் அப்படின்ற மாதிரி இருந்தது அந்த டைமில். உங்களுக்கு தெரியும், இதய கோயில், உதயகீதம், உயிரே உனக்காக, இப்படி பல படங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரே மாதிரியான பல தயாரிப்பாளர்கள் கைவசம் வச்சுக்கல. ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து இவருக்கு வந்து ஏற்பட்ட அந்த காதல்னு சொல்லப்படுது, பூர்ணிமாவோட சேர்ந்து இவருக்கு வந்து ஒரு காதல் இருந்ததாகவும், பூர்ணிமா வந்து இவரை வந்து கல்யாணம் பண்ணிக்க விரும்பினதாகவும், ஆனால் இவர் வந்து அவங்கள வந்து அவாய்ட் பண்ணிட்டாரு அப்படியான ஒரு சர்ச்சை வந்து ஒரு கிசுகிசு இருந்தது. பிரிண்ட் மீடியா காலத்தில் நடந்து சொல்கிறேன் நான். கிசுகிசு பெரும்பாலும் கிசுகிசுக்கள் வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு நடிகை மட்டும், ஏன்னா ராதா நடிச்சிருக்கிறாங்க, அம்பிகா நடிச்சிருக்காங்க. ஆனால் அப்போ உள்ள நடிகைகள் எல்லாருமே வந்து கேட்டினா ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு முருங்கை கொம்பாக பிடிக்காம புளியங்கொம்பாக பிடிக்கணும் அப்படின்ற ஒரு, ஏன்னா அவங்களுக்குலாம் ஒரு 5 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் தானே, அதுக்கப்புறம் வந்து ஃபீல்டை விட்டு போயிடுவாங்க. படங்கள் ஃபெயில் ஆகிடும். அதுக்கப்புறம் வேறு புது புது நடிகைகள் வந்துட்டு இருக்கும்போது கேட்டால் ஒரு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இடத்த பிடிச்சிக்கணும், ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு காலகட்டத்தில் வந்து பூர்ணிமா வந்து இவரை வந்து விரும்பினதாகவும் ஒரு கிசுகிசுக்கள் இருந்தது. அது வந்து உறுதியாக தெரியல, ஆனால் ஒரு கிசுகிசு வந்து அவங்களுக்குள்ளே இருந்து, ஆனால் இவர் வந்து அவங்கள அவாய்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி. ஸோ இதனை தொடர்ச்சியாக வந்து கேட்டிங்கன்னா வந்து அவருக்கு வந்து ஒரு எய்ட்ஸ் இருக்குன்ற மாதிரியான ஒரு வதந்தி ஒரு பக்கம் பரவிடுச்சு. அது திட்டமிட்டே பரப்பப்பட்டதுன்னு சொல்கிறாங்க.
அப்படி பரவணும்னு கேட்டால் அவர் ஒரு 4 சவத்துக்குள்ளே முடங்கிட்டார். ஏன்னா உங்களுக்கு தெரியும், எனக்கு 90களில் வந்து எய்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து பெரிய அளவில் வந்து வதந்தி தான்.
அது வதந்தியா?
இன்றைக்கி இப்போ எய்ட்ஸ் இருந்தாக்கா இப்போ வந்து ஒரு மோகன் இருக்க மாட்டார்ல, வதந்தி தான், அது ஒன்றும் நோ டவுட்டு.
அது திட்டமிட்டு பரப்பப்பட்ட வதந்தியா?
திட்டமிட்டு பரப்பப்பட்டது தான்.
அவரோட மார்க்கெட்டை உடைக்கணும்.
மார்க்கெட்டை உடைக்கணும், கீழே சாய்க்கணும், எனக்கு வந்து நீ வந்து இல்லையா, நீ வந்து நீ காலி ஆகணும்னு சொன்ன, அது யார் வேணால் இருக்கலாம்.
யார் சார் பண்ணா?
அவர் விரும்பின நடிகைகள் பல நடிகைகள் விரும்பியிருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் தான் பூர்ணிமா. ஆனால் பொதுவாக ஊடகங்களை எழுதும் போதுன்னு கேட்டால் பூ நடிகை பூ நடிகைன்னு சொல்லுவாங்க. அப்போ பூ நடிகைன்னா அவங்களுக்கு என்ன, பூ நடிகைனா ஒருவேளை பூர்ணிமாவாக இருப்பாங்களான்னு சொல்லி இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து பூர்ணிமா வந்து பாக்கியராஜ திருமணம் பண்ணிட்டாங்க. அவரோட வந்து மனம் முடிச்சு உங்களுக்கு வாரிசுகள் பிள்ளைகள் குடும்பம்னு ஆயிடுச்சு.
ஒரு குடும்ப வாழ்க்கை.
ஆனால் பரவாயில்ல, இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த கேன கிறுக்கனுக்கு வந்து கேட்டால் ஒன்றும் பேரை சொல்லி தொலைக்க மாட்டானுங்க. மீடியா வந்து எழுதணும் பூ நடிகையால் வந்து வதந்தி பரப்பப்பட்டதுன்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்தா அந்த அதே பூர்ணிமாவோட சேர்ந்து பழைய நடிகைகள்லாம் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ கூட வெளியாச்சு. அப்படி இருந்தாக்கா வந்து மோகன் வந்து அவங்களோட சேர்ந்து ஃபோட்டோவில் இருக்க மாட்டார்ல பூர்ணிமாவோட. ஸோ பூர்ணிமா மற்றும் பல நடிகை மூத்த நடிகைகளோடு சேர்ந்து, ஏன்னா மூத்த நடிகையும் போட்டுருங்க, நீங்கள் கிழவின்லாம் போட்டுறீங்க, எங்களுக்கு பிரச்சனை ஆகுது.
நாங்க போடுறோமோ இல்லையோ நீங்க சொல்லிடுறீங்க,
அண்ணா இல்லை சார், அப்படி சொன்னால் கிழவி நடிகைன்னு சொன்னால் பிரச்சனையாயிடுது. அதனால் மூத்த நடிகைன்னு சொல்லிட்டா மூத்த நடிகைன்னா அந்த மூத்த நடிகைகள்லாம் நான் அந்த ஏஜ் குரூப் யார், ராதிகா, பூர்ணிமா, ராதா, அம்பிகா, இந்த மாதிரி நடிகைகளோட சேர்ந்து சமீபத்தில் கூட ஒரு ஃபோட்டோ வெளியிட்டார்.
மறுபடியும் சொல்றீங்க.
ஆனால் இவங்கெல்லாம் வந்து உண்மையிலே சொல்கிறேன் சார், அடுத்த நிலையில் இருந்தார். அதை கேட்டால் ரஜினி கமல் அடுத்த நிலையில் மோகன் இருந்தார். ஏன்னா ரசிகைகள் ஆர்ப்பரிப்பாங்க தேட்டரில். மோகன் வந்து அந்த மைக் மோகன் எதனால் பேர் இருந்தார், மைக்கை கையில் எடுத்துட்டாருன்னா வந்தாருன்னா அப்படியே எஸ்பிபி வந்து பாடலைங்க, இவர் தாங்க பாடினாரு அப்படின்னு இருக்கும். இன்னொரு இது ஒரு பெரிய காரணம். ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து கேட்டினா வந்து ரசிகர்கள் எப்படி திடீர்னு ஒரு ஃபால்ட்டை நீங்கள் சொன்ன மாதிரி எப்படி சரிவுன்னு கேட்டினா, எய்ட்ஸுன்னு வந்து ஒரு ஒரு என்ன கேட்டால் ஒரு வகையான வந்து நோயின்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி எய்ட்ஸ் பாதிப்பில் வந்து கேட்டினா இவர் வந்து இருக்கிறாருன்ற மாதிரி ஒரு வதந்தி பரவன உடனே இல்லைன்னு சொல்லி இவர் வந்து நிரூபிக்க அதான் இல்லைன்னு சொல்லி நிரூபிக்க முடியும்.
ஒரு கிளாரிஃபிகேஷன்.
ஏன்னா சினிமாலேயே இவரை ஒதுக்க ஆரம்பிக்கிறாங்க, ஒருவேளை இருக்குமான்னு சொல்லி. ஏன்னா பீதி, எய்ட்ஸ்னா என்னன்றதை அப்போ புரிஞ்சிக்காத ஒரு காலகட்டம் இருந்தது. அது நோயா, அது என்னென்ன வந்து என்ன மாதிரியான கிருமி, எப்படி அது ஸ்ப்ரெட் ஆகும் அப்படிலாம் கூட தெரியாத ஒரு காலகட்டத்தில் வந்து ஈஸியாக வந்து வதந்தி பரவிடுச்சு. இப்போ கொரோனா எப்படி இருந்ததோ அந்த மாதிரி வந்து எய்ட்ஸ் வந்து 90களில் வந்தது. அப்போது வந்து பரவலாக நடிகைகள் எல்லாருமே பயந்தாங்க. என்னன்னாக்கா கேட்டால் வந்து எப்படி அது பரவுதுன்னு சொன்னால் இப்படி தான் பரவும், ஊசி மூலமாக சிரஞ்சு மூலமாக பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை வந்து கேட்டால் ரத்தம் வந்து இன்னொருத்தருக்கு செலுத்தும் போது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உடல் உறவு மூலமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னா பல நடிகைகள் வந்து அதாவது ஏகபத்தினி விரதங்களும் பதிபக்தி உள்ள நடிகைகளெல்லாம் பயந்தாங்க. என்னென்னு கேட்டால் ஐயோ நமக்கும் வந்துருமோ அந்த மாதிரி சொல்லிட்டு நடிகைகள்லாம் பரவலாக பயந்தாங்க. எய்ட்ஸை பார்த்து பயந்த நடிகைகள்லாம் இருக்கிறாங்க. அது பெரிய லிஸ்ட்டே இருக்குது. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் கேட்டால் ஒரு குறிப்பிட்ட நடிகரை வீழ்த்துறதுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க. மோகனுக்கு வந்து அந்த மாதிரியான இல்லை, அந்த மாதிரியான ஒரு இதுவே கிடையாது. ஆனால் அவர் ஒரு 4 சவத்துக்குள்ளே முடக்கி வைக்கிறதுக்கு அது உங்களுக்கு தெரியும்ல சினிமாவில், அதை வந்து யாராவது ஒருத்தர் கிளப்பி விட்டுருக்கலாம். ஆனால் பரவலாக சொல்லப்படுது கேட்டால் பூ நடிகை பூ நடிகைன்னு சொல்லும் போது கேட்டால் எல்லாரும் புரிஞ்சுட்டு கேட்டால் பூர்ணிமாவாக இருப்பாங்களான்னு சொல்லிட்டு இவங்களே எல்லாம் பேசிட்டு தான். ஆனால் அதை வந்து பெரிய அளவில் வந்து கொண்டு வந்து பரபரப்பாக்கி எல்லாருமே கொஞ்சம் பயந்தாங்க தான். ரஜினி, கமல் உட்பட எல்லா பெரிய ஸ்டார்களும் அன்றைக்கி பயந்தாங்க. அப்போ அவர் கேட்டால் இதை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து தூபம் போட்டு பெருசாக்கி அவரை நான் மார்க்கெட்டே இழக்க வச்சுட்டாங்க. அதுக்கு காரணம் நான் சொன்னது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவரும் வந்து அடுத்த ப்ரொடியூசருங்கிட்ட அவர் வந்து போகல.
போகல.
குறிப்பிட்ட ஒரு சில ப்ரொடியூசருங்க மட்டுமே அவர் இருந்ததுனால அவங்களும் அடுத்தது படம் எடுக்கிறத விட்டாங்க. அதுக்கப்புறம் இவரால் அவங்க லாஸ் ஆகிட்டாங்கன்ற மாதிரி கேட்டாங்க, என்னங்க இவர் இந்த மாதிரி வதந்தி ஆகி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, இவங்க பூர்ணிமா வந்து ப்ரப்போஸ் பண்ணப்போ ஏன் மோகன் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு
இன்னும் அவருக்கு பிடிக்கல, அவ்வளோதான். அவருக்கு ரொம்ப நிறைய அவருக்கு டிமாண்ட் நிறைய சார் அவருக்கு அந்த டைமில்.
அந்த டைம்ல?
அதனால் அவர் வந்து கேட்டினா அவருக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லை தான். உலக அதிசயமாக கூட இருக்கட்டுமே, பூர்ணிமா பெரிய அழகியாக கூட இருக்கட்டும், அவர் மனசு விரும்பலை, அவ்வளோதான். ஆனால் வந்து அவங்க ரெக்வஸ்ட் பண்ணதை இவர் ரிஜெக்ட் பண்ணதாக ஒரு தகவல் இருக்குது. அந்த ஒரு படத்தில் கூட வரும்போது அது சாதாரண இன்றைக்கி இருக்க மாதிரி ஒரு டிஜிட்டல் மீடியாலாம் அப்போ கிடையாது, பிரிண்ட் மீடியா தான். ஆனால் ஒரு கிசுகிசுக்கப்பட்ட காலகட்டத்தில் விதின்னு ஒரு படம் வரும்.
ஆமா.
அந்த படத்தில் வந்து கேட்டிங்கன்னா ஒரு வசனம் ஒன்று வரும். பாக்கியராஜ் பேசுவார் கடைசியாக ஒரு வசனம். காதலை பற்றி சொல்லும் போது அவர் சொல்லுவாருன்னு கேட்டால், இன்றைக்கி இருக்கிற காதலிங்க வந்து போய் ஹோட்டலில் போய் உட்காந்து பஜ்ஜியும் சொஜ்ஜியும் சாப்பிட்டுட்டு அப்புறம் அவனை கழட்டி விட்டுறாங்க. ஆனால் தான் கெடுக்கப்பட்டாலும் வந்து நீதிமன்றம் வரைக்கும் போராடி இருக்கிறாங்க, அந்த பெண்ணை பாராட்டணும்னு சொல்லிட்டு பூர்ணிமா வந்து பாராட்டுற மாதிரி ஒரு காட்சி வரும். அப்போ சொல்லுவார் கேட்டினா வந்து ஹோட்டலில் போய் காதலனோட பஜ்ஜி சொஜ்ஜியும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வேறு கழட்டி விட்டுட்டு வேறு ஒருத்தரை போய் கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு சொல்கிறாங்களா. அப்போ வந்து தேட்டர்லேயே வந்து என்னென்னு கேட்டால் பாக்கியராஜ் தான் பாக்கியராஜ் தான் சொல்லி சொல்லுவாங்க. நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு?
Okay okay okay.
அதாவது பூர்ணிமா வந்து இங்கே ஃபெயிலியர் ஆனதுனால அதுக்கப்புறம் வந்து இவரை வந்து பிடிச்சிட்டாங்க, பாக்கியராஜ் பிடிச்சிட்டாங்க. ஒரு காலகட்டம் இருந்தது சார், நடிகைகளுக்கு எதிர்காலம் குறித்த ஒரு பயம் இருந்தபோது நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன் நமக்கு வேணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் லைஃப் அப்படின்ற மாதிரி பார்த்து வந்து ஒரு குறிப்பிட்ட ரெண்டாம் தரம் வந்தால் கூட பரவாயில்ல, எது அவன் குடி கெடுத்தாலும் பரவாயில்ல, அவனோட சேர்ந்து போய் வாழ்ந்துன்னு சொல்லிட்டு அப்படியே மரம் விட்டு மரம் தாவன நடிகைகள்லாம் இருக்கிறாங்க.
இது எப்படி சார் உன் முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுறேன் அப்படிங்கிற ஒரு இது?
அப்படிலாம் கிடையாது. வாழ்ந்து காட்டுறதுன்னா நீங்கள் வந்து இவங்களுக்கு ஒரு கில்ட்டி ஃபீலிங் என்ன, சினிமா நடிகைகளுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டான் அப்படி ஒரு ஃபீலிங். ஏன்னா அப்படியான இவங்க காட்சியெலாம் நடிச்சிடுறாங்க இல்லையா, சரிங்களா, படுக்கேறி காட்சியெல்லாம் நடிச்சிடுறாங்க. அப்போ ஒன்று கிடைச்சா வேணா இழிச்சவாயம் தொழிலதிபர் கிடைக்கணும் என்ன, அது ரொம்ப ரேர் அந்த மாதிரி கிடைக்கிறது. நான் இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் இல்லை, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் அந்த காலகட்டத்தில் கேட்டால் அந்த மாதிரி தொழிலதிபர் கிடைக்கிறது, ஃப்ரெஷ்ஷாக ஒரு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டான், சரிங்களா. அப்போ வந்து இரண்டாவதாக கூட வந்து ஒரு இயக்குனர்கிட்டயோ ஒரு வந்து ஒரு தயாரிப்பாளர்கிட்டயோ இந்த மாதிரி கேட்டால் ரெண்டாம் தரமாக வாழ்க்கப்பட்டுருவாங்க. அது ஒரு கௌரவமாக நினைக்கிறாங்க. அப்படி பல நடிகைகள் இருக்கிறாங்க. அப்படியா பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு குடும்பத்தை போய் கெடுக்காத அளவுக்கு பண்ணால் பிரச்சனை இல்லை. ஆனால் அப்படியும் போய் பலரும் வந்து இப்போ பாலுமகேந்திரெல்லாம் அப்படி தான்.
ஓகே.
பாலுமகேந்திரா வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருக்குன்னு ஒரு மனைவி இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து அவருக்கு ஈக்குவலாக வந்து சரி, அதான் கேட்டால் அவருடைய வயதுக்கு ஒத்த சமமான ஒரு வாழ்க்கை துணை கடந்த வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப அவர் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்களாம் பாலுமகேந்திராவோட.
ம்.
ஆனால் பாலுமகேந்திரா வந்து கேட்டீங்கன்னா எது அகிலான்ற, ஆமாம் அகிலான்றவங்க.
அகிலா. அவங்க அகிலா அம்மா.
ஆனால் பட் பாலுமகேந்திரா அப்படி கிடையாது. கேட்டால் அவர் வந்து மனைவியை தாண்டி பல பேர்கிட்ட பிரியமாக இருந்தார். யாரெல்லாம் கதாநாயகியாக நடிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் ஆமாம் அவர் வந்து பிரியமாயிடுவார்.
ஒரு பிளே பாய் மாதிரி.
அவங்களோட பிரியமாகி அவங்களோட சேர்ந்து குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிருவார். அப்படி தான் வந்து கேட்டால் வந்து சோபான ஒரு நடிகை கூட சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாங்க.
வீடு சார்? ஆமா.
அது வந்து சர்ச்சையாச்சு. ஆனால் அந்த டைமில் வந்து எம்ஜிஆர் இருந்தார், இவங்களெல்லாம் வந்து காப்பாற்றி விடுறதுக்கு காப்பாற்றி விட்டார்.
சரி, ஓகே ஓகே சார்.
அது மாதிரி நிறைய நடந்திருக்கு. ஆனால் மோகன் பொறுத்த வரைக்கும் கேட்டினா வந்து சினிமாவில் வந்து ஒரு ஜென்டில் டைப், ரொம்ப ஜென்டில்மேன் தான்.
ம். ஓகே
நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், பெரிய சர்ச்சையெல்லாம் கிடையாது. அவரோட வந்து கிசுகிசுக்கப்படுவாங்க அந்த நடிகைகள் சேர்ந்து நடிக்கும் போது இது பண்ணார். அது பெண்கள் விரும்பக்கூடிய ஒரு நடிகராக இருந்தார். அதுக்கு பலருக்கும் உறுத்தலாச்சு அது. அதுக்கப்புறம் அடுத்த ஜென்ரேஷன் வந்துட்டாங்க இவங்கெல்லாம் வந்து கரெக்டாக கார்த்திக் இவங்கெல்லாம் வந்த பிறகு அதுக்கப்புறம் அந்த சரிவு ஃபுல்லாகவே வந்து கேட்டால் அதுக்கப்புறம் அவர் வந்து படங்களை ஓட வைக்கிறதுக்கு நிறைய ட்ரை பண்ணார். அதுக்கப்புறம் ஒரு நெகட்டிவ் ரோல் உருவம்னு ஒரு படம் நடிச்சார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பில்லி சூனியம் பேய் பிசாசு வச்சு எடுத்தார். அதுவும் அவருக்கு ஏற்ற படமே இல்லை அது. அது டோட்டலாக அவர் வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து கேட்டால் இப்போ ஒரு இதெல்லாம் தேவையில்லாது மோகனுக்கு. அந்த கோட் படத்தை போய் விஜய்க்கு இந்த வில்லன் கேரக்டர்லாம் நடிச்சது யாருமே விரும்ப மாட்டாங்க. எனக்கு கேட்டால் கோட் படம் காலியானதுக்கு காரணம் மோகனே கூட சொல்ல முடியும் எனக்கு. ஏன்னா மோகனை பார்க்குற பார்வை வேறு சார். இன்றைக்கி உங்களுக்கு மார்க்கெட் இல்லாமல் போகலாம், நீங்கள் அதே இன்றைக்கி மைக்கை எடுத்தீங்கன்னா கூட இன்றைக்கி பார்க்கறதுக்கெல்லாம் போயிடலாம். ஆனால் பட் எவர் கிரீன் அதை மறக்க முடியாதுல்ல. அதை வந்து அந்த ரசிகர் இன்னும் இருக்கிறாங்க.
ஓகே
அந்த நடிகைகள்லாம் இப்போ ஒரு 50-60 வயசில் இருக்கிறாங்கல்ல.
ஓகே.
அவங்க எப்படி அந்த படத்தை வந்து ஜென்ரல் ஆடியன்ஸ் வந்து மிஸ் ஆயிடுச்சு அந்த படத்துக்கு, கோட்டுக்கு. அதனால தான் கோட் வந்து லியோ போன அளவுக்கு போகாத காரணம் அதுதான். யாரை எந்த கேரக்டரில் போகணும்னு சார் இன்றைக்கும் சொல்கிறேன், பிரசாந்துக்கு ஒரு வேல்யூ இருக்குது. படம் ஓடலாம் ஓடாமல் போகலாம், ரசிகைகள் மத்தியில் இருக்குது. சிம்புவுக்கு படம் ஓடலாம் ஓடாமல் போகலாம். ஆனால் வந்து அந்த ரசிகைகள்னு சொல்லிட்டு ரசிகைகள் நான் சொல்கிறேன், சிம்புவுக்கான ரசிகைகள் இருக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அவன் என்ன சேட்டை பண்ணாலும். ஏன்னா நயன்தாராவுக்கு கொடுத்த அந்த அந்த கிஸ் இருக்குல்ல, இன்னொருத்தர் வேறு யாரும் தரவே இல்லை இது வரைக்கும். எத்தனையோ பேர் நயன்தாராவுக்கு முத்தம் கொடுத்துருக்கலாம், ஆனால் வந்து அவன் கொடுத்தான் பாருங்க வல்லவன் படத்தில், அந்த மாதிரி வந்து இன்னும் கொடுக்கவே இல்லை. ஆனால் ரசிகைகள் ஒவ்வொரு நடிகரை விரும்பக்கூடிய ரசிகைகள் இருக்கிறாங்க.
ஆனால் மோகனை ரசிக்கக்கூடிய ரசிகர்கள் இன்றைக்கும் பாட்டி ஆனாலும் இன்றைக்கும் இருக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து அந்த கோட் படத்தெல்லாம் நடிக்காமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பழையபடி மைக் எடுத்தாலும் ஓடுமான்னு சொல்ல முடியாது. வேணா ஒன்று செய்யலாம். ஒன்று கேட்டால் சீரியல் பக்கம் வேணால் போயிடலாம். ஏன்னா பெண்களை வந்து பெரும் கவர், ஏன்னா யாரோ அப்ரோச் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல.
Okay
ஒரு நல்ல ஒரு கேரக்டரில் வந்து நடிக்கலாம். இன்றைக்கி சாதாரண நடிகர்லாம் வந்து ஒரு குடும்ப தலைவனாக நடிக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம், ஹீரோவாக நடிக்கிறாங்க சீரியல்லையே. மோகன்லாம் வந்து கேட்டால் தேட்டர் வீட்டை விட்டு நகர மாட்டாங்க பெண்கள். அந்த அளவுக்கு ரசிகைகள் வந்து கொண்டாடின ஒரு நடிகர் வந்து மோகன்.
Okay okay sir. பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.